அனைவருக்கும் வல்லம் சண்முகத்தின் அன்பு வணக்கம். இந்த நதிகளை பற்றி பார்த்தால் பல்வேறு வகையான நதிகள், கங்கா, யமுனா, கோதாவரி, நர்மதா, காவேரி என்று பல பெயர்களில் பல நதிகள் இருந்தாலும் பல நூறு மைல்களுக்கு அது அப்பால் ஓடி சென்று இறுதியில் என்ன செய்கிறது என்றால் அவைகள் கடலில் கலக்கின்றன. கடலில் கலக்கும் வரை பல நூறு மைல்களுக்கு அது ஓடுகின்றன அல்லவா? அவை பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு விவசாயத்திற்கு பயன்படுகிறது, கால்நடைகளுக்கு பயன்படுகிறது, மனிதர்களுக்கு உபயோகப்படுகிறது. அதன் இரு கரைகளிலும் நிழல் தரக்கூடிய மரங்கள் வளர்கிறது. ஏகப்பட்ட ஜீவராசிகள் அந்த நதிகளினால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அவற்றின் இறுதி என்ன என்று பார்த்தால் எல்லா நதியுமே கடலில் போய் கலந்து விடுகிறது. கடலில் கலந்த பிறகு இது கங்கை வாட்டர், இது நர்மதா, துங்கபத்ரா, காவிரி என்று சொல்லி ஒரு வாளியில் மொண்டு கடல் நீரிலிருந்து எடுத்து காவிரி தண்ணீர், துங்கபத்ரா தண்ணீர், வைகை தண்ணீர் என்றால் சொல்ல முடியாது. கடலில் கலந்து விட்டால் அதோடு சரி. அதே போல்தான் மனிதர்களிலும் இந்த ஞானிகள் என்ன செய்கிறார்கள் என்றால் இந்த மனதை உள்முகமாக திருப்பி இந்த நெஞ்சத்தில் இருக்கின்ற பரமனை தியானித்து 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 பல ஆண்டு காலம் ஆகும். ஓரிரு நாளில் நடக்கக்கூடிய காரியம் அல்ல. அவர்கள் ஜீவித்திருக்கிற காலமெல்லாம் ஜோதிடத்தாலோ வைத்தியத்தாலோ ஆன்மீகத்தாலோ எல்லா மக்களுக்கும் அவர்கள் பயன் தரக்கூடிய வகையில் வாழ்ந்து கொண்டு தன்னைத்தானே அவர்கள் யார் யார் என்று உணர்ந்து உள்முகமாக திருப்பி அந்த இதய குகையில் வாழ்கின்ற அந்த பரமனை நோக்கி தியானித்து தியானித்து தவம் இருந்து அதை ஒரு நாள் கண்டுகொள்கிறார்கள். இந்த ஆத்மன் தான் அந்த பரமாத்மன், அந்த பரமாத்மன் தான் இந்த ஆத்மன் என்று கண்டுகொண்டு அதோடு ஐக்கியமாகி விடுகிறார்கள். அதற்கு பிறகு அந்த ஞானிக்கு என்ன பெயர், என்ன ஊர், எதுவாக இருந்தாலும் நாம ரூபம் எல்லாம் மறைந்து விடும். பிரம்மத்தில் ஐக்கியமானதற்கு பிறகு அவ்வளவுதான். சாயுஜ்ய முக்தி, அதுதான் முக்தி. அதற்கு பிறகு தனியாக அதை பிரித்து பார்க்க முடியாது. கடல் நீரில் எப்படி நதி நீரை பிரிக்க முடியாதோ அதே போல் இந்த ஞானிகள் சாயுஜ்யம் அடைந்து விட்டால், முக்தி அடைந்து விட்டால் அதற்கு பிறகு பிரித்து பார்க்க முடியாது. அவர்களுடைய நோக்கம் நிறைவேறிவிட்டது. ஸோ அவர்கள் இந்த லௌகிக ஆசைகளெல்லாம் விட்டு இந்த ஆன்மீகத்தை சாருவதற்காக யோகம் செய்து யோகம் செய்து யோகம் செய்து இறைவனோடு ஒன்றி விட்டார்கள், முக்தி அடைந்து விட்டார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.